நண்பர்களே, நாளொரு கதை. நாளொரு கதையில் இன்றைய கதை எண் 101, வைர மூக்குத்தி. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. கதைக்குள் செல்வதற்கு முன் 100வது கதை முடிவில் நாம் உங்களுடைய கருத்துக்களை கேட்டிருந்தோம். உங்களுடைய கருத்து இந்த 100க்கு பிறகும் தொடரலாமா இல்லை அப்படி என்று கேட்டிருந்தோம். அதற்கு நிறைய நண்பர்கள் தொலைபேசி மூலமாக கூட சரி, இந்த கதையை தொடர்ந்து சொல்லுங்கள், நல்ல நல்ல கருத்துக்கள் கிடைக்கின்றன, நல்ல கதை சுருக்கமாகவும் கேட்பதற்கு இனிமையாகவும் இருக்கிறது, இப்படியே தொடருங்கள், 100 1000 ஆகட்டும், 1000 10,000 ஆகட்டும் என்றெல்லாம் எழுதியிருந்தார்கள். நன்றி நன்றி நண்பர்களே, நன்றி. இந்த அளவுக்கு ஊக்குவிப்பு கிடைத்ததுக்கு நன்றி. கதை தொடரலாம். இன்றைய கதை ஏற்கனவே சொன்னது போல வைர மூக்குத்தி. லோகமான்ய பாலகங்காதர திலகருக்கு 15 வயதில் திருமணம் நடந்தது. அப்பெல்லாம் உங்களுக்கு எப்போ வேணால் திருமணம் பண்ணிக்கலாம். 8 வயசில் கூட பண்ணலாம், 10 வயசுல பண்ணலாம் பெண் குழந்தைகளுக்கு. அது அந்த காலம். அவரது மனைவியின் பெயர் தபிபாய். மிகவும் பெரிய இடத்து குடும்ப பெண் அவள். நல்ல குணவதி. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் திருடர்கள் பயம் அதிகம். இந்த காலத்தில் மட்டும் என்ன வாழ்கிறது என்று கேட்கிறீர்களா? நீங்கள் கேட்பதும் நான் நியாயம்தான். இருந்தாலும் இந்த கால திருடனுக்கும் அந்த கால திருடனுக்கும் ஒரு முக்கிய வேறுபாடு உண்டு. அதாவது இந்த கால திருடன் நியாயம் அநியாயம் என்று எதையும் பார்ப்பது கிடையாது. எதுவாக இருந்தாலும் திருடி கொண்டு போய் விடுகிறான். ஆனால் அந்த காலத்து திருடன் அப்படி இல்லையாம். அவனிடம் ஒரு தார்மீக உணர்வு உண்டாம். அந்த காலத்து கொள்ளைக்காரர்கள் எதை களவாடினாலும் சரி, அரிசியை மட்டும் களவாடுவதில்லையாம். இப்படி ஒரு கொள்கையை அந்த கால திருடர்கள் வைத்துக்கொண்டு அதை கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். பாருங்களேன். அந்த காலத்து பெண்கள் நகை நட்டுகளை பத்திரமாக வைக்க வேண்டுமானால் பெட்டியில் வைக்காமல் அரிசி பானையில் போட்டு வைப்பார்கள். அப்பொழுது இந்த வங்கி இங்கி அதெல்லாம் இல்லை, அதனால் வேறு வழி இல்லை. அந்த காலத்து சேஃப்டி லாக்கர் அரிசி பானை அதுதான். வளையல், மூக்குத்தி, தோடு இப்படி எதுவாக இருந்தாலும் அதில் போட்டு பத்திரமாக வைத்து விடுவார்கள். திருடன் தான் அரிசி பானையை பக்கமே போவதில்லையே. திலகரின் மனைவி தபிபாயும் தன்னுடைய ஆபரணங்களை ஒரு அரிசி பானைக்குள் போட்டு மூடி வைத்திருந்தார். இப்படி இருந்தபோது ஒரு நாள் பிச்சைக்கார பெண் ஒருத்தி வீடு வீடாக பிச்சை கேட்டுக்கொண்டே வந்தாள். அவள் திலகர் வீட்டுக்கு வந்து தர்மம் போடுங்க தாயே என்றாள். பிச்சைக்காரியின் குரல் தபிபாயின் காதில் விழுந்தது. உடனே அவர் கை நிறைய அரிசியை அள்ளி கொண்டு வந்து போட்டார். பாத்திரத்தில் அரிசியை போட்டது பிறகுதான் தெரிந்தது, அதில் பளிச்சென்று ஒரு தபிபாயின் கண்ணில் பட்டது. அதாவது அந்த அம்மாவின் வைர மூக்குத்தி அரிசியோடு சேர்ந்து அந்த பிச்சைக்கார பெண்ணின் பாத்திரத்துக்குள் போய் சேர்ந்து விட்டது.
அந்த அம்மாவிற்கு மனதில் ஒரே குழப்பம். மூக்குத்தி போய்விட்டது, பிச்சை பாத்திரத்திலிருந்து அதை எப்படி எடுப்பது, வாய் திறந்து அதை கேட்பதற்கும் கூச்சம். திண்ணையில் உட்கார்ந்திருந்த திலகர் இவ்வளவையும் பார்த்து கொண்டுதான் இருந்தார். மனைவியின் மனதிற்குள் நடக்கும் மௌன போராட்டத்தை புரிந்து கொண்டார். பின் அவர் மனைவியை பார்த்து, தபிபாய், இது தெய்வ சம்மதம். அவளுக்கு சேர வேண்டிய மூக்குத்தி அவளிடம் போய் சேர்ந்து விட்டது. பிச்சை பாத்திரத்தில் விழுந்த மூக்குத்தியை திரும்பவும் எடுக்க வேண்டாம் என்றார். சரி என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு எதுவும் பேசாமல் தபிபாய் வீட்டிற்குள் சென்று விட்டார். இந்த காலத்தில் அது மாதிரியெல்லாம் நடக்குமா? நினைத்து கூட பார்க்க முடியாது இல்லையா? வெறும் அரிசியை போட்டுவிட்டே நாம் விவகாரம் பண்ணியிருக்க மாட்டோமா? மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.